Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlogல வந்து கேக்கோட ரேட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுவும் என்ன கேக் பார்த்தீங்கன்னா, பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு காஞ்சிபுரத்தில் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக் வந்து ஆஃப் கேஜி வந்து 500 ருபீஸ்க்கு வந்து விற்றுட்ருக்காங்க, சரிங்களா?